இது ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா, இல்லை ஐயா கேளுங்க, இது ஆம்புலன்ஸ் இல்லை.
ஆம்புலன்ஸில் பியர் அடிச்சு கொண்டு யார் டிரைவர்? யார் டிரைவர்? ஹெல்த் மினிஸ்டர். ஓ, என்னோட சொல்லிங்க ஆம்புலன்ஸ் இல்லை. ஆ, ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே? மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? எங்கே ஓடுறீங்க? ரிங் பண்ணிட்டு நாங்கள் டிரைவ் தானே? ஆ ஆ, டிரைவரை வடிவாக பாருங்க. கொண்டு வந்து பியர் வச்சு வடிவாக குடிச்சு எடுத்தாண்டு ஓடினோம்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனம் ஒன்றின் சாரதி மதுபானம் அருந்திக் கொண்டு வாகனம் செலுத்தும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ் அல்லைப்பிட்டி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரத்தில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதியே இவ்வாறு பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அவசர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் குறித்த வாகனத்தில் வைத்து வாகனத்தின் சாரதி மற்றும் மேலும் ஒருவர் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காணொலி எடுத்துள்ளதுடன் இது தொடர்பில் குறித்த வாகன சாரதியிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். எனினும் இது நோயாளர் காவுகை வண்டி அல்ல என்றும் இதனை நீங்கள் ஏன் கேட்கின்றீர்கள் என்றும் காணொலி எடுத்தவரிடம் குறித்த வாகனத்தின் சாரதி கடுமையாக கூறிவிட்டு வாகனத்தை எடுத்து பின்னால் செலுத்தி சென்றுள்ளார். குறித்த வாகனத்திற்குள் மதுபான போத்தல்களும் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபானம் அருந்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்நிலையில் சுகாதார அமைச்சின் முத்திரையுடன் அவசர சுகாதார சேவைகளுக்காக செயற்படும் இதுபோன்ற வாகனங்களின் சாரதி இவ்வாறு போதையில் வாகனம் செலுத்துவது, பணி நேரத்தில் மது அருந்துவது உள்ளிட்டவை பொதுமக்களிடத்தில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாகும். மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இதுபோன்ற நடவடிக்கைகள் குறித்து உரிய தரப்பினர், சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கன நேரமாக நிற்கிறீங்க?
இல்லை,
கன நேரமாக நிற்கிறீங்க?
2:30க்கு தான் வெளியே.
எங்கே இருந்து வந்தீங்க?
நாங்கள் அண்டாது.
அன்றாபுரம்.
ஓ
அதே பியர் வச்ச பியர் அது என்னது?
இல்லை, நாங்கள் சும்மா இது.
பியர் டின் தானே?
ஓ
எடுங்க, அது பியர் எடுங்க, பியர் பியர் எடுங்க. ஓ, இது ஆம்புலன்ஸ் தானே? இது ஆம்புலன்ஸ் ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே?
ஆம்புலன்ஸ் இல்லை இது. இல்லை சரி, அது சரி, அது நீங்கள் ஏன் நாங்கள் இப்படி நீங்கள் யாரு?
யா. ஓ, நான் பிரதேச மெம்பர். நான் இங்கே வேலை பிரதேச.
அப்போ நாங்கள் என்ன என்ன என்ன
நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு என்ன இது பண்ணுறீங்க?
இது ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா, இல்லை ஐயா கேளுங்க, இது ஆம்புலன்ஸ் இல்லை.
ஆம்புலன்ஸில் பியர் அடிச்சு கொண்டுருக்கிறீங்க. யார் டிரைவர்? யார் டிரைவர்? ஹெல்த் மினிஸ்டர். ஓ, என்னோட சொல்லிங்க ஆம்புலன்ஸ் இல்லை. ஆ, ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே? மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, Ministry of health தானே? இதில் பியர் தானே கொண்டு வந்து வச்சு அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. எங்கே ஓடுறீங்க? ட்ரிங்க் பண்ணிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் தானே? டிரைவரை வடிவாக பாருங்க. கொண்டு வந்து பியர் வச்சு வடிவாக குடிச்சு எடுத்தாண்டு ஓடினோம். பாருங்க எல்லாமே இங்கே அல்லைப்பிட்டி சந்தியில் ரிவர்ஸ் அடிச்சு வந்து பயத்தில் ஓடுது. வடிவாக பாருங்க. ஹெல்த் மினிஸ்ட்ரியோட வெஹிக்கிள் கொண்டு வந்து வச்சுட்டு டிரைவரும் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி போட்டு ரிவர்ஸில் போகிறது பாருங்க. இதுதான் இப்போ அரசாங்கத்தில் நடக்கிற நிலைமை. பாருங்க வடிவா ரிவர்ஸில் போகுதா? ரிவர்ஸில் போய் ரெண்டு கூட கதைக்கே இல்லாமல் பியரை உள்ள எடுத்து வச்சு குடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ drunk and drive, driver drunk and டிரைவில் அவர் இப்போ திரும்பி அங்கே ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டு போயிரு. நிலைமையை பாருங்க. ஃபோட்டோஸும் இருக்குது, அப்டேட் பண்ணுறேன்.